வணக்கம் வியூவர்ஸ், நம்ம இந்த விலாகில் மிகவும் சக்தி வாய்ந்த சுந்தரகாண்ட பூஜை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இங்கே நார்த் இந்தியாவில் இந்த பூஜை எப்படி பண்ணுறாங்கன்ற விஷயத்தையும் நான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
प्रभु प्रताप में जाब सुखाई।
பொதுவாகவே இந்த ராமாயணம் என்ற அற்புதமான காவியம் படிக்கிறதுனாலேயோ அல்லது பிறர் படிக்கும்போது அதை கேட்டாலோ வாழ்க்கையில் பல்வேறு புண்ணியங்கள் நமக்கு வந்து சேருங்க. இந்த ராமாயணத்தில் ஒரு பகுதியாக வரக்கூடியது தான் இந்த sundarakandam. இந்த சுந்தரகாண்டத்தை நம்ம படிக்கும்போதோ அளவில்லா பலன்கள் வந்து நம்மை வந்து சேருங்க. நம்ம தமிழில் பார்த்திங்கன்னா கம்பர் எழுதிய கம்ப ராமாயணத்தில் வர sundarakandam தான் நம்ம படிப்போம். ஆனால் இங்கே வட இந்தியாவில் பார்த்தீங்கன்னா துளசிதாஸ் எழுதிய ramacharitmanas என்ற ராமாயண நூலில் இருக்கிற சுந்தரகாண்டத்தை தான் பாராயணம் பண்ணுவாங்க. இந்த சுந்தரகாண்டத்தை பக்தியோடு பாராயணம் பண்ணும்போது மழை போல் வர கஷ்டம் கூட பனி போல் விலகும்ன்றது தான் எல்லாரோட நம்பிக்கை. ஒவ்வொரு தடவையும் இந்த சுந்தரகாண்ட பூஜையில் கலந்துக்கும் போது மனசுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷங்க, அதை சொல்ல முடியாது. அவ்வளோ ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி. அதுக்காகவே எப்போயும் நான் மிஸ் பண்ண மாட்டேன். இதுதாங்க sundarakandam புக்கு. ஸோ எங்களுக்கு ஹிந்தி படிக்க தெரியுன்றதுனால நாங்களும் அவங்க படிக்கும்போது கூடவே சேர்ந்து வாசிப்போம். sundarakandam படித்து முடிச்சதுக்கப்புறம் இறுதியாக நாங்கள் Hanuman chalisa படிப்போம். அதுக்கு பிறகு தான் பூஜை நடக்கும். ஆக்சுவலி இவங்க தான் எங்களுக்கு பூஜைக்கு இன்வைட் பண்ணியிருந்தாங்க. இவங்க வீட்டில் தான் பூஜை நடந்துகிட்ருக்கு. ஸோ இப்போ sundarakandam எல்லாம் படித்து முடிச்சாச்சு. இப்போ ஹாரதி காட்ட போகிறாங்க. சுவாமிக்கு வந்து லட்டு எல்லாம் பிரசாதமாக சமர்ப்பிக்கிறாங்க. இங்கே பிரசாதமாக பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டில் செஞ்ச பூரி, அப்புறம் சப்ஜி என்னென்ன பண்ணியிருக்காங்களோ அது எல்லாமே வந்து சுவாமிக்கு நைவேத்தியமாக கொடுப்பாங்க. என்னடா சுவாமிக்கு பூரி சப்ஜிலாம் வைக்கிறாங்கன்னு ஆச்சரியமாக இருக்கா? இதை தாங்க நாங்களும் நார்த் இந்தியா வந்தபோது எங்களுக்கும் ரொம்ப வித்தியாசமாக இருந்துச்சு. இங்கே நிறைய பூஜைக்கு அட்டன் பண்ணும்போது இந்த மாதிரி லட்டூஸ், வெளியே இருந்து கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து டேரெக்டாக வைப்பாங்க. அதே போல் இந்த பூரி சப்ஜி இதெல்லாம் வந்துட்டு பூஜையில் வந்து அவங்களுக்கு வச்சு பண்ணுவாங்க.
நம்ம தென்னிந்தியாவில் பண்ணுற பூஜை, இங்கே வட இந்தியாவில் பண்ணுற பூஜை பார்த்திங்கன்னா ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அவங்களுக்கும் நம்ம பண்ணுற பூஜைனா ரொம்ப பிடிக்கும். நிறைய என்னோடய பூஜை வீடியோஸ் கூட ரொம்ப பேர் விரும்பி பார்ப்பாங்க, சொல்லுவாங்க ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்ட்டு. இன்னொரு விஷயம் பார்த்திங்கன்னா, நம்ம பூஜை பண்ணும்போது தலையில் வந்து இந்த முந்தானி சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் போட்டெல்லாம் நம்ம பண்ண மாட்டோம். பட் ஆனால் இவங்க அந்த முந்தானியெல்லாம் இல்லாமல் பூஜை பண்ண மாட்டாங்க. கோவிலுக்கு போனாலும் சரி, இங்கே எந்த பூஜை நடந்தாலும் சரி, அந்த தலையில் அந்த முந்தானி போட்டு தான் அவங்க வந்து பூஜை பண்ணுவாங்க. இந்த பூஜை ஸ்டார்ட் பண்ணும்போது சுவாமி படத்துக்கு கீழே வந்துட்டு அரிசி வைப்பாங்க. அரிசி வச்சுட்டு அதுக்கு மேலே தான் சுவாமி படத்தை வச்சுட்டு இந்த மாதிரி கலசம் வைப்பாங்க, தேங்காய் வைப்பாங்க. நெக்ஸ்ட் நைவேத்தியம் பண்ணும்போது பார்த்திங்களா, இந்த பூரி, இந்த சப்ஜி, அங்கே ஸ்வீட் அவங்க பண்ணது இதெல்லாம் வச்சு நைவேத்தியம் பண்ணியிருக்காங்க. பூஜையெல்லாம் நல்லபடியாக முடிஞ்சிச்சுங்க. நெக்ஸ்ட்டு சாப்பிட போயிட்டுருக்கோம். வாங்க என்னென்ன டிஷ்ஷஸ்ன்னு காட்டுறேன். இது மிக்சடு சப்ஜி, நெக்ஸ்ட்டு வந்து தால் மக்கினி, இது வந்து சன்னா மசாலா, குலோப் ஜாமுன், நெக்ஸ்ட்டு இது வந்து பூந்தி ரைத்தா, இது வந்து பூரி அண்ட் கச்சோரி. இங்கே பார்த்தீங்கன்னா பூஜையெல்லாம் முடிஞ்சு ஃபஸ்ட்டு வந்து கன்னி பசங்க தான் சாப்பிடுவாங்க. அதுக்கு அடுத்தது தான் மற்றவங்களாம் சாப்பிடுவாங்க. ஓகே மக்களே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.